R one five மற்றும் ஆர் ஒன் ஃபைவ் எம் பைக்குகள் இந்தியாவில் மட்டுமின்றி பல்வேறு நாடுகளையும் விற்பனை செய்துட்டு வருது yamaha. இந்தியாவில் விற்பனை செய்யப்பட்டு வரும் அதே வசதிகளோட இந்தோனேஷியாவிலும் இந்த பைக்குகள் விற்பனை செய்யப்பட்டு வருது. இந்த நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டிற்கான அப்டேட் செய்யப்பட்ட ஆர் ஒன் ஃபைவ் மற்றும் R one five M bike மாடல்களை தற்பொழுது இந்தோனேஷியாவில் வெளியிட்டிருக்குது yamaha. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான அப்டேட் தான் அப்படின்னாலும் மெக்கானிக்கலாகவோ வசதிகளோ எந்த ஒரு மாற்றமும் இல்லை. புதிய நிறங்களில் மட்டும்தான் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான அப்டேட்டை கொடுத்துருக்காங்க ஆர் ஒன் ஃபைவ் மற்றும் ஆர் ஒன் ஃபைவ் எம் பைக்குகள். இந்த புதிய நிறுவனங்கள் இந்தியாவிலும் விரைவில் அறிமுகம் செய்யப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. புதிதா tech black colour, icon blue colour, aggressive grey கலர்னு மூணு நிறங்கள்ல ஆர் ஒன் ஃபைவ் பைக்கும் ஐகான் பெர்ஃபார்மன்ஸ் என்ற புதிய நிறத்துல ஆர் ஒன் ஃபைவ் எம் பைக்கும் வெளியாகிருக்கு. ஏற்கனவே பல்வேறு மேம்பட்ட வசதிகள் கொண்ட பைக்காவே இந்த பைக் மாடல்கள் விற்பனை செய்துட்டு வருது yamaha. ஸோ புதிதாக அப்டேட் செய்யப்பட வசதிகள் எதுவும் இல்லை. இந்த ரெண்டு பைக்குகளையும் ஸ்லிப்பர் கிளச்சு, குயிக் ஷிஃப்டர் மற்றும் டிராக்ஷன் கண்ட்ரோல் ஆகிய மேம்பட்ட வசதிகளை ஸ்டாண்டர்டாகவே கொடுத்திருக்காங்க. இந்த ரெண்டு மாடல்களையும் பதினெட்டு புள்ளி நாலு ஹெச்பி பவர் மற்றும் பதினாலு புள்ளி ரெண்டு என்எம் டார்க்குன்னு உற்பத்தி செய்யக்கூடிய நூற்றி ஐம்பத்தஞ்சு C C liquid cooled single cylinder engine பயன்படுத்தியிருக்காங்க. எண்ணூற்றி பதினஞ்சு மில்லிமீட்டர் சீட் உயரம் கொண்ட இந்த இரண்டு பைக்குகளோட வீல்களும் சிங்கிள் ஸ்டிக் பிரேக் கொடுக்கப்பட்டிருக்கு. டூயல் சேனல் ஏபிஎஸ் வசதியும் கொடுக்கப்பட்டிருக்கு. நூற்றி எழுபது மில்லிமீட்டர் கிரவுண்ட் கிளியரன்ஸ் மற்றும் பதினோரு கிலோ எரிபொருள் டேங்க் கொண்டிருக்கும் இந்த பைக்கோட எடை நூற்றி நாற்பத்தி ஒரு கிலோ. இந்த பைக்கானது ஒன்று புள்ளி எண்பத்தி மூணு லட்சத்திலிருந்து ஒன்று புள்ளி தொண்ணூத்தி எட்டு லட்சம் வரையிலான எக்ஸ் ஷோரூம் பிரைஸ்ல இந்தியாவில் விற்பனை செய்யப்பட்டு வருது. இந்தியாவில் விற்பனை செய்யப்பட்டு வரும் K T M R C two hundred, Bajaj Pulsar R S two hundred மற்றும் Suzuki Gixxer S F two fifty ஆகிய பைக்கெல்லாம் போட்டியாக இந்த yamaha ஆர் ஒன் ஃபைவ் மற்றும் ஆர் ஒன் ஃபைவ் எம் பைக்கு மாடல்கள் விற்பனை செய்யப்பட்டுட்டு வருது. உங்களுக்கு ஆர் ஒன் ஃபைவ் பைக் பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.